ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா வந்து நேற்று கூப்பிட்டு போனாங்க பொங்கலுக்கு வாங்கன்னு.
ஆமாம், நம்ம இன்னைக்கு கிளம்புறோம்.
ஆமாம்.
இவங்க வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அங்கெல்லாம் எருதாட்டம்லாம் நடக்கும், போய் பார்க்கலாம் வாங்க.
ம். நீயும் ஜல்லிக்கட்டு காளை எடுக்கலையா?
நான்லாம் தூரமாக நின்னு வேடிக்கை தான் பார்ப்பேன்.
சரி, அங்கே ஊருக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ம் ஓகே.
அவங்க குழந்தைய வேற சாக்லேட்லாம் கேட்டுக்கிறா.
யாருக்கு? அவளுக்கா?
அவளுக்கு தான் சர்ப்ரைஸ், அவளே கேட்டு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறா.
வாங்கிட்டு போயிடலாம்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஊருக்கு வந்தாச்சு. இப்போ வந்து எங்கள் தம்பிக்கு ஒரு சர்ப்ரைஸ், ஸ்ட்ராபெரி பழம்.
ஸ்ட்ராபெரியா?
ஆ, இதுதான் உனக்கு பிடிக்குமே. ஒரு டைம் எங்கள் வீட்டுக்கு வரக்குள்ள வாங்கிட்டு வந்தான் ஒரு பாக்ஸே, புளிக்குதுன்னதும் அவன் அது அவனே தான் சாப்பிட்டான், யாருமே சாப்பிடல. ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தான். நீ ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிட்டு மாமா கொடுத்தோங்க.
நானே தான் ஒரு அந்த இது ஒரு பாக்ஸையும் சாப்பிட்டேன், யாருமே எடுக்கல.
ம். ஆமா, ஆ நீ சாப்பிட்டு பாருப்ப.
இதனால இனிக்குமா?
டபுளா இருக்குது. இது வந்து எங்க பாப்பா எடுத்துட்டு வந்தா. சரிம்மா, எப்படி இது?
இதான் அப்படியே தான், அதோட மோசமா இருக்குது.
ஏன்டா நான் அங்கேருந்து உன்னை கொண்டு வந்தா?
அவதான் விட்டு போகலாம்.
ஹாப்பி பொங்கல் சொல்லிவிடுமா.
எங்க அம்மா ட்ரெஸ்ஸை பாருங்க, பொங்கல் ட்ரெஸ்ஸு. இடுப்பு மா ஆ சரி. ஏ நேரம் நின்று காட்டியிருக்கோமா எல்லாருக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்ல. அங்க பார்த்து
ஹாப்பி பொங்கல் ரெண்டு பேத்துக்கும்.
ரெண்டு பேத்துக்கு தரேன். ஏ அனைவருக்கும் சொல்லு தங்கம், எல்லாருக்கும் சொல்லு. நம்ம யூடியூப் சேனல்ல எல்லாம் பார்க்குவாங்கல்ல, சொல்லிடு.
ஹாப்பி பொங்கல்.
ஆ எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லு தங்கம்.
இப்படி காட்டு.
நல்லா நைட் வந்து தேர் வந்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க.
தாச்சி வேணுங்க. பிடிக்குன்னா டிஸ்டார்ட் பண்ணுங்க.
Okay, bye.
okay, பாய்.
ஆ.